இப்ப அந்த ராஜாவும் ராணியும் தனியா போயிட்டு இருக்கிறப்ப அந்த மினிஸ்டரோட ஆளுங்க கொலை பண்றதுக்காக வராங்க. அது தெரிஞ்ச அந்த ராஜா அந்த மினிஸ்டரோட ஆளுங்களை அடிச்சு போட்டுடுறாரு. இப்ப ராஜா எந்நேரமும் பிஸியா இருக்கிறதுனால அவரால ராணி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாம போகுது. இதனால ராணி கவலையில இருந்தாலும் ஆனா அவர் பண்ற விஷயத்தால மக்களுக்கு நல்லது நடக்கிறதுனால அவங்க இதெல்லாம் தாங்கிக்கிறாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாண நாள் வரப்போறத ராஜா மறந்துடுறாரு. அது அந்த வீட்டுல வேலை பாக்குற பொண்ணு ராஜா கிட்ட சொல்லவும் ராஜா அந்த ராணிக்கே தெரியாம ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போய் அவங்கள சர்ப்ரைஸ் பண்றாரு. மினிஸ்டரோட பையன் பிளைட்ல அடி வாங்கினதை யாரோ வீடியோ எடுத்து சோசியல் மீடியால போட்டுடுறாங்க. இதனால அந்த மினிஸ்டருக்கும் அவரோட பையனுக்கும் ரொம்ப அவமானமா போயிடுது. அதே நேரம் ராணி இப்ப பிரெக்னென்ட் ஆனது தெரிய வருது. அத ராஜா கிட்ட சொல்ல போறப்ப அவங்க குவாரியோட மேனேஜர் வந்து நம்ம குவாரியில இருந்து வாங்கிட்டு போன வெடிபொருளை வச்சு ஒரு பாம் செஞ்சு அதை வச்சதுல நிறைய பேர் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்றாரு. இப்ப அந்த மேனேஜர் தான் சாட்சிங்கிறதால ஒரு இடத்துல அவரை பத்திரமா அடைச்சு வைக்க சொல்றாரு. அதே நேரம் போலீஸ் கிட்ட இருந்து ராணிக்கு கால் வருது. இந்த மாதிரி அந்த மினிஸ்டரோட ஆளுங்க அந்த மேனேஜரை கொலை பண்ணிட்டு ராஜா மேல பழிய போட போறதா சொல்றாங்க. இப்ப அந்த மினிஸ்டரோட ஆளுங்க அந்த மேனேஜரை கொலை பண்ண போறப்ப அங்க போய் அந்த ராஜா அவங்க கிட்ட இருந்து காப்பாத்துறாரு. ஆனா அவங்க அந்த குவாரிக்கு பாம் வச்சுட்டு போயிடுறாங்க. கரெக்டா அந்த நேரம் ராணி அங்க வர அந்த பாம் வெடிச்சிடுது. அந்த பாம் வெடிச்சதுல ஒரு கல்லு போய் ராணியோட இதயத்துல குத்தி அவங்க இறந்து போயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.